ஹாய் உறவுகளே, இது என்றைக்கு எடுத்த வீடியோனா ஆடி கடைசி வெள்ளிக்கு எடுத்தது, போன வாரம் வெள்ளிக்கிழமை. ஸோ நாங்கள் யாரெல்லாம் வந்திருக்கோன்னா, நான், எங்கள் ரெண்டு மாமா, எங்கள் அத்தை, அத்தை பையன், அம்மா, இவ்வளோ பேரும் வந்திருந்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆரல்வாய்மொழி பக்கத்தில் முப்பந்தல் கோயில் இருக்குது, அங்கே தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அக்னிமாடன் சாமி கோயிலில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அது என்னென்னா பூக்குழி இறங்குதல்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நைட்டு வந்து 12:30க்கு நடக்குமா. நாங்கள் போகும்போது இது போகும்போது 8 மணி. ஸோ அப்போவே கொஞ்சம் பயங்கர கூட்டமாக இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்போவுமே நல்ல கூட்டமாக இருந்தது. பூக்குழி இறங்குறதுக்கு அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த மைண்ட் செட்டில் வரல, நாங்கள் வந்துட்டு சீக்கிரம் போயிடலான்னு நினச்சோம். ஸோ அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம வந்துட்டோம்ல எல்லாத்தையுமே பார்த்துட்டு பொறுமையாக போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அத்தை பையன் கூட விளையாண்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்களா, இவன் பேர் சஜின் தேவ். என்னுடைய அவுட்ஃபிட் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி கோயிலுக்கு வந்துட்டு பானிபூரி சாப்பிடாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பானிபூரி சாப்பிட வந்தோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு இருந்தாரா, அவர் வருவார்னுக்காண்டி நான் காத்து கொண்டே இருந்தேன். அப்புறம் வந்துட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமாட்டி வந்தோம். நாங்கள் வரும்போது மணி 10:15 இருக்கும். அப்பவும் நல்ல கூட்டங்க. ஃபங்க்ஷன்லாம் சாமி பூக்குழி இறங்குறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கலைன்னா எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அழகாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. உட்காந்துன்னு பார்த்தீங்களா, உட்காந்துட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கும்போது மழை பெஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. இந்த வீடியோ எடுக்கும்போது மணி ஒரு மணி 1:15 இருக்கும். அப்போ தான் அந்த ஃபங்க்ஷன் ஓவராக போகுது. எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அந்த பூக்குழி இறங்கலாம் மிதிச்சு முடிச்சதுக்கப்புறம் மழை, நல்ல மழை, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்களும் கிளம்புவோம்னு சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க, சாமி பூக்குழி இறங்குன இடத்துல பூ கிடந்தது, அந்த பூவையே எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. நான் போய் அதை ஓடி போய் குடு குடுன்னு எடுத்து வந்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ நல்ல மழை. இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருந்தது. நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நீங்களும் இந்த ஃபங்க்ஷனை பார்க்க வருஷம் வருஷம் வாங்க, சூப்பராக இருக்கும். இது கேரளாவிலேருந்து ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. அங்கே பார்த்தீங்களா எங்கள் அத்தை பையனுக்கு தலையில் குல்லா போட்டாச்சு. இந்த ரோஸ் பூ தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரும்போது மணி 2:15ங்க. எங்கள் அம்மா இந்நேரத்துக்கு ஆதி பார்வதி செம்பருத்தி சீரியல் பார்த்துட்ருக்காங்கங்க. சரியான தூக்கம். Bye bye. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.